ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. திவ்ய பிரபந்தம் போற்றும் திருவரங்கம். ஸ்ரீ ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். தொண்டரடி பொடியாழ்வார் அருளிச் செய்த திருமாலை தேர்ட்டி சிக்ஸ்த்து பாசுரம். மழை கன்று வரை முன் ஏந்தும் மைந்தனே மதுர ஆரே, உழை கன்றே போல நோக்கம் உடையவர் வலையுள் பட்டு உழைக்கின்றேற்கு என்னை நோக்காதொழிவதே உன்னை அன்றே அழைக்கின்றேன் ஆதிமூர்த்தி அரங்கமாநகருளானே. தெளிவிலா கலங்கல் நீர் சூழ் திருவரங்கத்துள் ஓங்கும் ஒளி உளார் தாமே அன்றே தந்தையும் தாயும் ஆவார் எளியதோரருளும் அன்றே எந்திரத்தெம்பிரானார் அழியன் நம்பயல் என்னார் அம்மவோ கொடியவாறே. மேம்பொருள் போகவிட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம்பரிசறிந்து கொண்டு ஐம்புலன் அகத்தடக்கி காம்பரத்தலை சிரைத்து உன் கடைத்தலை இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்புணல் அரங்கத்தானே. அடிமையில் குடிமை எல்லா அயல் சொதுப்பேதிமாரில் குடிமையில் கடமைப்பட்ட குக்கரில் பிறப்பர் ஏலும் முடியினில் துளமும் வைத்தாய் மொய்கழற் கண்பு செய்யும் அடியரை உகத்தி போலும் அரங்கமாநகருளானே. திருமருமார்வா நின்னை சிந்தையுள் திகழ வைத்து மருவிய மனத்தராகில் மாநிலத்துயிர்கள் எல்லாம் வெறுவர கொன்று சுட்டிட்டு ஈட்டிய வினையர் ஏலும் அருவினை பயன் அதுய்யார் அரங்கமாநகருளானே. வான் உளார் அறியல்லாகா வானவா என்பராகில் தேன் முலாம் துளபமாலைச் சென்னியாய் என்பராகில் ஊனம் ஆயினகள் செய்யும் ஊனகாரகர்களேலும் போனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதம் அன்றே. பழுதிலா ஒழுகல் ஆற்றுப் பலச்சதுப்பேதிமார்கள் இழிகுலத்தவர்களேலும் எம் அடியார்கள் ஆகில் தொழுமினீர் கொடுமின் கொண்மின் என்று நின்னொடும் ஒக்க வழிபட அருளினாய் போல் மதில் திருவரங்கத்தானே. அமர ஓர் அங்கம் ஆறும் வேதம் ஓர் நான்கும் ஓதித்தமர்களில் தலைவராய சாதி அந்தணர்களேலும் நுமர்களை பழிப்பராகில் நொடிப்பதோரளவில் ஆங்கே அவர்கள் தாம் புலையர் போலும் அரங்கமாநகருளானே. வெண்முலாம் சடையினானும் பிரமனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெல்கி நிற்ப விண் உளார் வியப்ப வந்து ஆனை கன்றருளை ஈந்த கண்ணரா உன்னை என்னோ களைகணா கருதுமாறே. வளவெழும் தவளமாட மதுரை மாநகரந்தன்னுள் கவளமால் யானை கொன்ற கண்ணனை அரங்க மாலை துவளத் தொண்டாய தொல் சீர் தொண்டரடிப் பொடிச்சொல் இளைய புன்கவிதை ஏலும் எம்பிரார்க்கினியவாறே. திருமாலை முற்றிற்று. அடியேன் இராமானுஜதாசன். ஆழ்வார் திருவடிகளே சரணம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.